இந்த வழக்கில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நபர் மீது எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவருக்கு பாஸ்போர்ட் வழங்க மறுக்க இயலுமா? இந்த வழக்கில் மனுதாரர் தன்னோட பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக பாஸ்போர்ட் அலுவலகத்தில் ரெனியூவலுக்காக அப்ளை பண்றாரு. இந்த மனுவை பரிசீலித்த பாஸ்போர்ட் அலுவலகம் காவல்துறையினரிடத்தில் ஒரு ரிப்போர்ட் கேட்கறாங்க. இந்த மனுதாரர் மீது அந்தேரி காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதாகவும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கிறதாகவும் காவல்துறையினர் ஒரு அறிக்கை பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு சமர்ப்பிக்கிறாங்க. இதனை பெற்றுக்கொண்ட பாஸ்போர்ட் அலுவலகம் இந்த மனுதாரருக்கு பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்றதுக்கு மறுக்கிறாங்க. இதனை எதிர்த்து இந்த மனுதாரர் பாம்பே ஹைகோர்ட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்றாரு. இந்த மனுவில் காவல்துறை தரப்புல என்ன கூறுறாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர் மீது சர்ஃபேசி ஆக்ட் கீழே ஒரு வழக்கு இருப்பதாகவும் மேலும் இந்த மனுதாரர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதாகவும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதனை கேட்ட நீதிமன்றம் Passport Act section six subsection two and clause F இந்த செக்ஷனுக்கு கீழே ஒரு நபர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனாலயோ இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கிறதாலயோ கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா அந்த நபர் மீது நீதிமன்றம் விசாரணை தொடங்கி இருக்க வேண்டும். நீதிமன்றம் விசாரணை தொடங்காத போது அவர் மேல கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வெறும் எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு, இன்வெஸ்டிகேஷன்ல பெண்டிங்ல இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பாஸ்போர்ட் வழங்க மறுக்கக்கூடாது, அவருக்கு பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்றதுக்கு மறுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. இந்த தீர்ப்போட முழு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.